வணக்கம் நண்பர்களே, பேங்க் ஆஃப் பரோடால வங்கியில் அலுவலக உதவிக்கு வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. Office Assistant post, நிரந்தர அரசு வேலை, Any Degree. இறுதி நாள் பார்த்தீங்கன்னா வந்து 30/5/2024. இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. அப்படி கொடுத்துற அந்த பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்காங்க. லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ண நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து ஜாப் ரிலேட்டிவான ஃபுல் டீடைல்ஸ் இங்கே தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்க, அதே மாதிரி எஜுகேஷன் எவ்வளோ தேவை, அதே மாதிரி எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், அந்த மாதிரி ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் நீங்கள் கொஞ்சம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இந்த ஜாப் ரிலேட்டிவாக ஃபுல் டீடைல்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஏஜ் லிமிட் எவ்வளோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சேலரி எவ்வளோ கொடுக்காங்க. அப்படி கொஞ்சம் கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த நீங்கள் அனுப்பக்கூடிய அட்ரஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா போஸ்ட் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா இந்த அட்ரஸ் தான் நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட் அனுப்புகிற மாதிரி இருக்கும் டீட்டெயில்ஸை. ஸோ இந்த அட்ரஸ் வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி கொஞ்சம் கீழே போனீங்கன்னா அந்த Application Form டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் இந்த இடத்துல கொடுத்துருப்போம். கிளிக் வந்து பார்த்தீங்கன்னா அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். ஜஸ்ட் ஒன் கிளிக்லேயே உங்களுக்கு டவுன்லோட் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணிக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அதை கிளிக் பண்ணிட்டோம். கிளிக் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா வந்து அதாவது உங்களுக்கு வந்து ஏதாச்சும் அப்ளிகேஷன் இருந்துச்சுன்னா அது கொடுத்துருப்போம். இல்லைன்னா ஏதாச்சும் பிடிஎஃப்னா பிடிஎஃப் கொடுத்துருப்போம். இந்த மாதிரி உங்களுக்கு ஈஸியாக நம்ம தெரியல தான் கொடுத்துருப்போம் எல்லாமே. ப்ளஸ் இந்த Application Form இந்த மாதிரி தான் இருக்கும். இது டவுன்லோட் பண்ணிக்காங்க. 8 பேஜஸ் இருக்குது. 8 பேஜஸ் நம்ம டவுன்லோட் பண்ணி முடிச்சுட்டு அவங்க கேட்கக்கூடிய டீட்டெயில் அப்படியே வந்து அவங்க என்னென்ன கேட்காங்களோ அதை எப்படி அப்படியே ஃபாலோ பண்ணிக்காங்க. இந்த இடத்துல பார்த்தா உங்களுக்கு தெரியும். உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, உங்களோட நேம், அட்ரஸ், அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து அவங்க என்னென்னலாம் கேட்காங்க, மொபைல் நம்பர், கான்டாக்ட் நம்பர், அதுக்கப்புறம் இமெயில் ஐடி, அது என்னென்னலாம் கேட்காங்களோ அதெல்லாம் ஃபுல் பண்ணி அந்த அட்ரஸ் நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதை ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். ஓகே, நம்ம இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி உங்க நண்பர்கள் ஷேர் பண்ணுங்க.